Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை மற்றும் பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நமது பொதுவான ராசி பலன் வாயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்களை மட்டும் நீங்க விரைவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, சீக்கிரமா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவாக தனித்தனியாக நமது ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலன்களை தனித்தனியாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்களை நண்பர்களுடைய ராசிக்கு வந்து ராசி பலன் பார்க்கணும், இல்லை உங்க உறவினர்கள் ராசி பலன் பார்க்கணும்னாலும் சரி, கீழே டெஸ்கிரிப்ஷன்ல 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்க ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவருமே பெறணும் தான் எல்லாருமே விரும்புவோம். சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்திடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி. இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. மார்கழி மாதம் பிறந்துள்ள ஒரு அற்புதமான மாத பிறப்பின் முதல் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளாருங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11ஆம் இடத்தில் இன்றைய தினம் சனி பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் மிக மிக உற்சாகமாக சுறுசுறுப்பாக பணிபுரியக்கூடிய வகையில் நல்ல மனநிலையில் காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாருமே இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் மட்டும் உங்களுக்கு சட்டுன்னு சில கோபம் வரலாம். ஏன்னா உங்களுக்கு கடினமான சில வேலைகள் உங்களது அலுவலக பணிகளில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் பல்வேறு வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் இருக்கும். அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டில் வந்து உணர்ச்சி பூர்வமாக பிரச்சனைகளை நீங்க தீர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமையையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்கலாம். அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக சால்வ் பண்ணிக்க முடியும். அதை இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் தொழிலில் உங்க பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய பங்குதாரர்களை நீங்கள் உடனடியாக சேர்த்துக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தொழிலில் மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். சுயதொழில் புரியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பலருக்கு இன்றைய தினம் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பா வங்கித்துறை அதிகாரிகளுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு.
இன்றைய தினம் உங்களுடைய எந்த உறவையும் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது நண்பர்களே. குறிப்பாக உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சந்தேகம் என்பது இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை கொண்டு வரும். எனவே எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் உங்களது காதலரை நீங்கள் சந்தேகிக்காமல் கண்டிப்பாக அவர்களுடன் உட்கார்ந்து பேசி உங்களுடைய அனைத்து சந்தேகங்களையும் நீங்கள் தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இரட்டிப்பான நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன மகிழ்ச்சிகள் பெருகுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு சிறப்பான நல்ல சூழ்நிலைகள், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுனால இரட்டிப்பான சந்தோஷம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு. அதை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சக அலுவலர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக இன்னும் நீங்க சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்க இன்னும் அதிகமாக ஆன்மீக விஷயங்களை செயல்படுத்தலாம் அப்படின்ட்டு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு நீங்க யாருக்கிட்டையும் தேவையில்லாம ஆர்கியூமெண்ட் பண்ணி உங்க சக்தி எனர்ஜி வீணாக்காதீங்க. இன்றைய தினம் விவாதங்களில் நீங்கள் போகாதீங்க. விவாதம் நடந்தால் அது நீங்க அந்த பக்கமே போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நீங்கள் சிறப்பாக இன்றைய நாளை திட்டமிட்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைய தினம் அவசர வேலைகள் உங்களது வாழ்க்கை துணைக்கு இருப்பதன் காரணமாக அந்த திட்டங்கள் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா இறுதியில உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக உங்களது இல்வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. எனவே சந்தோஷம் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மட்டும்தான் நமது புதிய வீடியோக்கள், பொதுவான rasi palangal நமக்கு ஒரு நண்பனாக, ஒரு வழிகாட்டியாக தினசரி உங்க மொபைல் தேடி வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்பதால் அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமாக நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி உங்களுடைய அந்த சப்போர்ட் எங்களுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம் நண்பர்களே. சப்போர்ட் தெரிவிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் இப்பொழுதே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் லைட் ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இளம் சிவப்பு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபகரமான நாளுங்க. குறிப்பா விவசாயம் இல்லை கால்நடைகள் தொடர்பான வியாபாரத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கு. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் என அனைவரும் இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக நிம்மதி பெறுவாங்க.
இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க சில உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களுடைய ஹையர் அஃபீஷியல் அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் இன்னைக்கு உங்களுக்கு புதுசா இன்ட்ரோடக்ஷன் ஆவாங்க, அவங்க உயர் பொறுப்புல இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல பக்தி பெருகுங்க. ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இன்றைய தினம் ஏற்படும். சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அலைச்சல்கள்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சமான விருப்பமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஏதாவது போட்டித் தேர்வுகளை நீங்க கலந்துக்கிறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் அமையும். எனவே தவறாமல் உங்களுக்கு உண்டான போட்டித் தேர்வுகளில் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும், வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தாராளமாக உங்களது கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறது போல உங்களது கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் வீடியோ குவாலிட்டியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல முயற்சிகளுக்கு கைகூட அது நல்ல ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு அது அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும். மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மற்ற ராசிகள் பார்க்கணும், இல்லை ராசியுடைய 12 ராசிகளுக்கு லிங்கை வந்து நான் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போயிட்டு உங்கள் நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalai நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.